யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பதாவது வசனம் எடுத்துக்கொள்ளுங்க. யோவான் பதினொன்னு நாற்பது. ஒரு வாசிங்க.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
ஆ ஆ சரி. ஸ்தோத்திரம் பிதாவே, இந்த அருமையான பகல் வே இரவு வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பாவுடைய கரங்கள் இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசட்டும் ராஜா, எங்களோடு இடைபடுங்க. இந்த வார்த்தையில் நீ காண்பிக்கிற நன்மை பெரிதாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை விசுவாசம். இயேசு அவளை பார்த்து சொல்ற ஒரு காரியம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஏசப்பாவுடைய வல்லமை பெரியதான ஒரு காரியம். இந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ விசுவாசித்தா என்ன பண்ணுவ? மகிமையை காண்ப. மகிமைன்னா என்ன? தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ய போற அற்புதத்தின் ஒரு மறுபெயராய் தான் மகிமை. எங்கெல்லாம் இயேசுவை அதிகமா விசுவாசிச்சு ஜெபம் பண்ற இடத்துல எல்லாம் இந்த மகிமையை பார்க்க முடியும். அவர் சொல்றாரு, நீ மகிமையை பார்ப்ப. மகிமை என்ன என்ன? அவனுடைய சகோதரன் இறந்தாச்சு, நாலு நாள், அதாவது ஒரு சரீரம் முற்றிலுமா இல்லவே இல்லை. அந்த இடத்துல அப்படியே மீண்டும் இழந்த அதே வயசுல ரிட்டர்ன் கொண்டு வர போறார். அப்ப அந்த கொண்டு வர போற அந்த சரீரத்தை குறித்து தான் சொல்றாரு, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமை என்ன பண்ணுவ? காண்ப. இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல அந்த அந்த விசுவாசம், அந்த ஃபெய்த் ரொம்ப குறைவா இருக்கும். ஏசப்பா சொல்ற வார்த்தையை கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா அவர் சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை என்ன பண்ணுவ? காண்ப. தேவனுடைய மகிமை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நல்லா கவனிங்க, ஒண்ணு அற்புதம், இன்னொன்னு தேவனுடைய அற்புதம். இப்ப சில இடத்துல சொல்லுவோம் இல்லையா, நான் வந்து இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன், இந்த கடன் மாறுறதுக்காக ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் அற்புதம் செஞ்சாரு. இது வந்து பணம் யார் மூலமோ கொடுக்கறாரு, ரெடி ஆகுது ஒன்று. ஆனா இது தேவனுடைய அற்புதம் என்ன தெரியுமா? இயற்கைக்கு அப்பாற்பட்டு நடக்கிற ஒரு சம்பவம் தான் தேவனுடைய மகிமை. அப்ப தேவனுடைய மகிமை என்னன்னது? இப்ப கடன் யாருனாலும் மாத்தலாம், யாருனாலும் கொடுக்கலாம், யாருனாலும் சப்போர்ட் பண்ணலாம். கடன் நீங்கும், கடன் மாறும். இந்த இந்த இது வந்து ஒரு மனிதரால ஆண்டவர் உருவாக்கி இல்ல ஆண்டவருடைய செயல்படுத்தி நடத்துறாரு. ஆனா இந்த காரியம் ஆண்டவரே இறங்கி செஞ்சா மட்டும்தான் இந்த அற்புதம் நடக்கும். அப்ப ஆண்டவர் நமக்கு என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்த இடத்துல சொல்றாரு, நீ விசுவாசித்தா என்னுடைய மகிமை என்ன பண்ணுவ? காண்ப. அப்போ நம்ம வாழ்க்கையில விசுவாசிக்கும் பொழுது ஒரு காரியம் நடக்கவே செய்யாது, ஒரு காரியம் இல்லவே இல்லை, அதை அவரால் என்ன பண்ண முடியும்? கொண்டு வர முடியும். ஏன் இந்த வார்த்தையை நமக்கு இதுல எழுதியிருக்கிறார்? இது ஒரு முக்கியமான பகுதி. என்ன அப்படின்னா, ஒருவேளை இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்றோம், நம்ம என்ன நினைப்போம், ஐயாயிரம் ரூபாய் கடன் ஏசப்பா கட்டாயம் மாத்திடுவாரு.
ஆண்டவர் இந்த காய்ச்சலை மாத்திடுவாரு, ஆண்டவர் சரீரத்துல இருக்கிற அந்த கட்டியை மாத்திடுவாரு. இவ்வளவுதான் நமக்கு நம்பிக்கை இருக்கும். இந்த விசுவாசம் எப்படி தெரியுமா? ஆளே டெத் ஆகி நாலு நாள் ஆச்சு. துக்க வீட்டுல சில சடங்காச்சரியத்தெல்லாம் முடிச்சிருப்பாங்க. அதாவது லாசருடைய கல்லறையில மூன்றாம் நாள் சில சடங்குலாம் செய்ய வேண்டியிருக்கும். அந்த சடங்கையே முடிச்சிருப்பாங்க. ஏன்னா இயேசு அடக்கம் பண்ண இடத்துல மூன்றாவது நாள் என்ன பண்ணியிருப்பாங்க, சில பெண்கள்லாம் வந்து சில சடங்காச்சரியங்களை செய்யும்படியாய் வந்திருப்பாங்க. அப்போ லாசருக்கும் மூணாவது நாள் சில சடங்குலாம் என்ன பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. அவன் சரீரம் அழிந்ததாய் காணப்பட்டிருக்கும். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை மீண்டும் return, once more once more லாசருடைய life மீண்டும் என்ன பண்ண போகுது, சகோதரிகளோடு இணைந்து திரும்ப போகுது. எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப இதுதான் நம்ம இன்னைக்கு இந்த வசனம் வாசிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில கூட சில காரியம் நடக்காது, இது எனக்கு கிடைக்காது, இந்த மாதிரிலாம் என்ன தோணும். இந்த வசனம் நம்மளை பார்த்து என்ன ஆண்டவர் சொல்றாருன்னா, நீ விசுவாசிச்சா நீ எது நடக்காதுன்னு நினைக்கிறியோ அதை நான் நடத்தி காட்டுவேன், அதை நான் உனக்கு செஞ்சு தருவேன். ஒருவேளை நீ நினைக்கலாம் நமக்கு இது தகுதி இல்லை, நமக்கு இந்த காரியம் வாய்க்காது, இந்த காரியத்துக்கு பெற்றுக்கொள்ள கேட்க கூட நம்ம என்ன இல்லை, தகுதி இல்லை. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல, அதை நமக்கு நேர்த்தியாய் நன்மையாய் செய்து தர சேனைகளின் கர்த்தர் வல்லமை உள்ளவர். அதனாலதான் இதை நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, பதிவு பண்ணியிருக்கிறார். நான் உனக்கு என்ன பண்ணுவேன், அற்புதம் செய்வேன். ஒன்று. அடுத்தது இந்த இடத்துல இயேசுவை குறித்திருக்கிற இன்னொரு காரியத்தை பார்க்க போறோம். பன்னெண்டாவது அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
பஸ்கா பண்டிகை வர ஆறு நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசர் இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார்.
ம் ஆஹ் அப்போ இந்த இயேசு உயிரோடு எழுப்புனதும் இயேசு அடிக்கப்படுற காரியங்கள் பாத்தீங்கன்னா பத்து நாளைக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு சம்பவம். பத்து நாளைக்கு நம்ம ஏற்கனவே வந்து ஆஹ் இயேசுடைய வரலாறு புத்தகம் படிச்சிருப்போம். அதை குறித்து நம்ம வேத பாடத்துல படிச்சிருப்போம். அதுல போட்டிருக்கோம் கடைசி ஒரு வாரம் பெத்தானியா எருசலேம் பெத்தானியா எருசலேம்னு என்ன பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம். அந்த சம்பவத்தை தான் அங்க போட்டிருக்கு. பஸ்கா பண்டிகை வரம்னு அங்க யார் யார் கூட இருந்தாருன்னா, தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரும் இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். ரெண்டாவது வசனத்துல போட்டிருக்கு, அங்கே அவருக்கு ரா விருந்து பண்ணினார்கள், மார்த்தாள் பணிவிடை செய்தாள், லாசரும் அவரோடு கூட பந்தியில் இருந்த ஒருவனாய் இருந்தான். இயேசுடைய சீசர்கள் வந்திருக்கிறாங்க. இப்ப மரித்த வீட்டுல இயேசுவுக்கு ஒரு பெரிய விருந்து. நீங்க அதை வந்து அப்படிதான் கற்பனை பண்ணி பார்க்கணும். மரித்த வீட்டுல இயேசுவுக்கு ஒரு பெரிய விருந்து. இந்த விருந்துல இயேசுவும் கலந்து கொள்ளுகிறார். இயேசுவும் இந்த உணவை என்ன பண்ணுகிறார், ஆஹ் சாப்பிடுகிறார். எப்படி இருக்கும் பாருங்க, அதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. ஆஹ் நாலஞ்சு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க ஒன்னா இருந்திருப்பாங்க, வியாதியோட இருந்தான், ரைட்டு. அடுத்த நாலு நாள் கழிச்சு அவன் இறந்து போறான், ரைட்டு. இப்போ அது துக்க வீடா இருக்கு. இப்போ உயிர் தெழுந்த வீடா இருக்கு. இந்த வீடு எப்படி இருக்குன்னா உயிர் தெழுந்த வீடு. இதெல்லாம் எதை குறிக்குன்னா, இயேசுவும் இதே போல் உயிர்த்தெழ அவரால் கூடுங்கிற ஒரு பெரிய விசுவாசம். இந்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு நடக்கிற ஒரு சம்பவம். இயேசுவும் என்ன பண்ண போறாரு, உயிர்த்தோடு எழுந்திருக்கு. இது ஒரு பெரிய அடையாளமாய் இந்த கடைசி பகுதி என்ன பண்ணப்பட்டிருக்கு, வைக்கப்பட்டிருக்கு. சரி, ஓகே. இயேசு மரித்த லாசரோடு மீண்டும் இணைந்து எல்லாரும் சாப்பிடுறாங்க, ஒரு விருந்து. மரித்த லாசருடைய இடத்துல ஒரு பெரிய விருந்து. ஓகே, சரி. இயேசு இந்த அற்புதம் பண்ண எப்படி எல்லாம் ஜெபம் பண்ணார், அவருடைய ஸ்பெஷல் ப்ரேயரை பார்க்கலாம். நாற்பத்தி ஒன்னு வாசிங்கக்கா, பதினொன்னு நாற்பத்தி ஒன்னு.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
அற்புதமே நடக்கல. ஆனா ஆண்டவர் எப்படி சொல்றாரு தெரியுமா? பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நல்லா கவனிங்க, நமக்கும் அப்படிதான் சில காரியம் நடக்கவே செய்யாது. பட் வசனம் எப்படி தெரியுமா கொடுத்திருப்பாரு, இதை நான் செஞ்சு தருவேன்னு அனுப்புவார். நமக்கு என்ன தெரியுமா தோணும், நடக்கவே இல்லை, வசனம் மட்டும் என்ன பண்ணுது, அழகா வருது. ஒன்னா கவனிங்க, அவரு ஒண்ணு அவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னே செஞ்சுட்டாருன்னே அர்த்தம். இங்க வந்து எழுப்பெல்லாம் செய்யல. ஆனா என்ன சொல்றாரு தெரியுமா, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய அந்த விசுவாச ஜெபம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு அந்த ஜெபம். இதை சொல்லிட்டு அடுத்தது அவர் அழகான ஒரு ஜெபம் பண்றார், நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆல்ரெடி எப்பவுமே இயேசு ஜெபம் பண்ணா பிதா செவி கொடுப்பார். எப்பவுமே இயேசு ஜெபம் பண்ணா பிதா செவி கொடுப்பார். இதை நான் அறிஞ்சிருக்கேன், எனக்கு தெரியும். ஆனா ஏன் அப்படி சொன்னேன்னா, என்னை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும்படி நான் இதை சொன்னேன். அப்ப இயேசு எனக்கு செவி கொடுக்கிறபடியால் ஸ்தோத்திரம்ங்கிற வார்த்தைக்கு காரணம் என்னமா, நீர் எப்போதுமே நான் ஒண்ணு நினைச்சாலே எனக்கு தருவீர், அவ்வளவுதான். நான் இந்த காரியம் வேணும். இப்ப பேதுருட்ட சொல்றாரு, ஆழத்துல போய் என்ன பண்ணுவோம், வலைய போடு. அவர் சொல்லிட்டாரு, பிதா அப்பமே கட்டளையிட்டார், ஓகே மீன் எல்லாம் என்ன பண்ணணும், ஒரே இடத்துக்கு வந்துடணும். அவன் எங்க வலை வீசுறனோ அங்க என்ன பண்ணணும், மீன் வரணும். புரியுதா உங்களுக்கு? இயேசு கட்டளையிட்டால் உடனே அங்க பிதா என்ன பண்ணிடுவாரு, அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவார். இயேசுவும் வல்லமை உள்ளவர். ஆனா இங்க பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுகிறபடியால் இந்த வார்த்தை என்ன பண்ணுது, வெளிப்படுது. சரி, ஓகே. பிதாவினுடைய செயல்கள் அங்கே கிரியை செய்கிறது. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையிலையும் சில காரியம் அப்படிதான்.
ரொம்ப திகிலா இருக்கும். வாக்கு கொடுத்தார், நிச்சயமாய் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். நாம் ஜெபிக்க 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 தான் அந்த விசுவாசத்தின் பலத்தை என்ன பண்ணுவோம், அதிகமா பெற்றுக்கொள்வோம். இன்னைக்கு கூட்டத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரும் உங்களை கவனித்துக் கொள்ளுங்க. நம்மளும் இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்துல விசுவாச குறைவு, இந்த காரியம் எப்படி இருக்கும், இது எப்படி நடக்கும், இப்படி எல்லாம் தோணும். எல்லாத்துலயும் இயேசு அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவர். நாம் அப்படியே ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி, கிருபைக்கு நன்றி ஏசப்பா. உங்க இரக்கங்களும் வல்லமைகளும் எங்களை வழிநடத்தட்டும். ஆண்டவருடைய நன்மை இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பரத்திலிருந்து தேவ வல்லமை கிருபை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவரே, குறிப்பாக எல்லா குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். பிள்ளைகள் தகப்பனை செய்த எல்லா ஜெபங்களுக்காக, ஊழியங்களுக்காக, தகப்பனை பல்வேறு காரியங்களுக்காக நித்தமும் ஜெபித்து வருகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற இந்த வேளையிலும் பிள்ளைகளுடைய விசுவாசம் பெருகட்டும் இயேசுவின் நாமத்தினால். பிள்ளைகளுடைய இருதயத்தின் எண்ணங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. துக்கங்கள், கவலைகள், பாடுகள் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். வியாதிகள், நெருக்கங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். குடும்பத்துல தேவ சமாதானம் அதிகமாய் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்ரி.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.